Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு paneer perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
1966 வந்து RSS செயல்பாடுகளில் மத்திய அரசு பணியாளர்கள் யாரும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணுறாங்க. அதை இப்போ ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பான சர்க்குலர் வந்து நிறைய நிறைய எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் ஷேர் பண்ணி தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதனுடைய பாதகங்கள் என்ன? இதோட பாதகங்களை விவாதிக்க முன்னாடி இப்போ ஏன் அந்த தடையை வந்து நீக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது மோடியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 ஆட்சிகள்லையும் அவங்க RSS உடைய பல அஜெண்டாக்களை அமல்படுத்தினாங்க. 370 நீக்கமாக இருக்கலாம், ராமர் கோவில் கட்டுறதா இருக்கலாம். இப்படி இப்போ வந்து நேரடியாக RSSஐ வந்து எப்படி விரிவுபடுத்துறது, அதை எப்படி மக்களுக்குள்ள அதிகமாக்குறது, RSS உடைய செயல்பாடுகள் இருக்குல்ல, அதை வந்து எப்படி வந்து எல்லாரையும் ஏற்றுக்க வைக்கிறது. இவ்வளோ நாள் அது வந்து பொது வெளிகளில் ரொம்ப அதிகமாக இயங்காத ஒரு அமைப்பு. வருஷத்தில் ஒரு நாள் அந்த ஒரு ரேலி போவாங்க விஜயதசமிக்கு. அதை தாண்டி பொது வெளியில் RSS உடைய டைரக்ட் ஆக்டிவிட்டீஸ் வந்து பெருசாக இருக்காது, மறைமுகமாக தான் இருக்கும்.
மறைமுகமாக தான் இருக்கும்.
ஆனால் இனிமேல் அதை வெளிப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக கூட இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆட்சி வந்த பிறகு அவங்க அந்த இதை கொண்டு வர்றாங்க, அந்த 3 சட்ட திருத்தங்களை அமல்படுத்துகிறாங்க. அதில் RSSக்கு சாதகமான விஷயங்கள் பேசப்படுது.
ம்
அந்த லிஞ்சிங்கில் மதம் ரீதியான இதை நிறுத்தினதாக இருக்கலாம், ஒரு ஒரு ஒத்திகையில் ஒரு பேரணியில் ஆயுதங்களோட பேரணி போகதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க யாருக்காக கொண்டு வர்றாங்கன்னா RSSக்காக தான் கொண்டு வர்றாங்க. இந்தியாவிலே வந்து ஒரு ஆயுதங்களோட பேரணியோ ஒத்திகையோ நடத்தக்கூடிய ஒரே அமைப்பு RSS உடைய VHP, Durga Vahini, ABVP இவங்க தான்.
ம்
அப்போ இப்படி அவங்கள இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம ரோட்டில் வந்து ஒரு பேரணியில் எல்லாரும் கத்தி வச்சுட்டு சென்னையில் போகிறாங்கன்னு வைங்களேன், மக்கள் வந்து பயப்படுவாங்க.
ம் ம்
அது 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 அரசாங்கம் தடை பண்ணும், காவல்துறை தடுத்து நிறுத்தும், கைது பண்ணும். ஆனால் இப்போ வந்து அவங்க போக முடியும்.
ரைட்.
அப்போ இது வந்து வருஷா வருஷம் போகிறப்ப இயல்பானதாக மாறும். அப்போ ஆயுத கலாச்சாரத்தையும் இயல்பானதாக மாற்ற போகிறாங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ வந்து அவங்க இந்த தடை நீக்கத்தை கொண்டு வராங்க. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 முறை தடை செய்யப்பட்டு நீக்கப்பட்ட ஒரே அமைப்பு RSS தான்.
ம்
அவங்க வேற வேற பெயர்கள்லையும் இந்து மகாசபை, ABVP, VHP, இப்படி இந்து முன்னணி, இப்படி வேற வேற பெயர்கள்லையும் அவங்க ஆப்ரேட் ஆகிட்டே இருக்காங்க. அவங்க இப்போ நேரடியாக இயங்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த 5 ஆண்டுகளில் நேரடியாக அரசு அதிகாரிகள்லேருந்து எல்லாரும் இயங்க போகிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ரைட். அஜெண்டாவை பாஸ் பண்ணுறது இருக்கட்டும், ஆனால் இப்போ இருக்கிற தடையை வந்து கடந்த 10 வருடங்களை ஏற்கனவே நீக்கியிருந்தா RSS தான் டைரக்ட் பெனிஃபிட்டாக அமைஞ்சிருக்கும். அதே நீக்கல.
ஆமாம், கடந்த 10 ஆண்டுகளில் அவங்க இதை நீக்கியிருந்தா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அஜெண்டாக்களை ஒவ்வொன்றா செயல்படுத்துறதுல ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு நேரடியாக அவங்க அமைப்புக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கொள்கைகளை அவங்க அவங்க இலக்குகள்னு வச்சிருந்ததை பண்ணாங்க.
ம் ம்
இப்போ நேரடியாக அவங்க அமைப்புகளுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த 10 ஆண்டுகளில் ஏற்கனவே வந்து பல இடங்கள்ல அரசு அதிகாரிகளாக ஆளுநர்கள்ல இருந்து துணைவேந்தர்கள் வரைக்கும் அவங்க ஆட்களை நிரப்பிட்டாங்க. நீங்கள் குருமூர்த்தியை கொண்டு வந்து ரிசர்வ் பேங்க்ல ஒரு போஸ்டிங் போடுறாங்க. அவர் RSS காரன்னு எல்லாருக்குமே தெரியும், அவரே அதை வெளிப்படையாகவும் பேசிக்குவார். இப்படி பெரிய உயர் பதவிகள்லேயே கொண்டு நிரப்பியிருக்காங்க அப்படின்னா கீழே நிறையவே நிரப்பியிருப்பாங்க. இனி அவங்கெல்லாம் வெளிப்படையா செயல்பட ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
இப்போ 10 வருஷமா தங்களுடைய ஆட்களை நிரப்புறத ஒரு வேலையா பார்த்துட்டு இதுக்கப்புறம் அவங்கள வெளிப்படையா செயல்படுறதுக்கான வெளியை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ரைட். இப்போ சமீப காலங்களில் RSS வந்து தேர்தலில் ஒர்க் பண்ணல. இப்போ mohan bhagwat வந்து நேரடியாகவே modi வந்து சீண்டிட்டு இருக்காரு. இதை சமாதானப்படுத்துறதுக்காக தான் இது வந்து தடை நீக்கிறாங்க அப்படிங்கிற வாதம் முன்வைக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, அது கூட இருக்கலாம். ஆனா இந்த தடை அப்படிங்கிறது ஏற்கனவே வாஜ்பாய் ஆட்சியில இருந்தப்ப நீக்கப்படாதது, கடந்த 10 ஆண்டுகள்ல நீக்கப்படாது.
ம் ம்
இன்னைக்கு RSS மற்றும் பாஜகவுக்கு இடையில, RSSக்கும் modi அமித்ஷாவுக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருக்கிறதா பேசப்படுது. mohan bhagwat கூட சில மாற்று கருத்துக்களை முன்மொழிகிறாரு. நிதின் கட்காரி வந்து நாம இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கக்கூடாதுன்னு புது வெளியில பேசுறாரு.
ம்
இதை தாண்டி இந்த modi அமைச்சரவையில இருக்கக்கூடிய இப்ப சிவராஜ் சிங் சௌகான் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தை தாண்டி இதுக்கு முன்னாடி அவர் யாருக்கும் தெரியாது.
ம்
இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ்நாடு பத்தி பேசுறாரு. ஜார்க்கண்ட்ல போய் அவர் பேசுறாரு. அப்போ நிதின் கட்காரியை தாண்டி அடுத்து சிவராஜ் சிங் சௌகானையும் ஒரு அகில இந்திய முகமா மாற்றக்கூடிய வேலைகளையும் RSS பார்க்குது.
ரைட்.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே modi அமித்ஷா modi அமித்ஷா அப்படின்னு இருந்த இடத்துல இந்த முரண்பாடு அதிகமான பிறகு அவங்க வேற வேற ஆட்களை RSS வந்து இந்த ஆட்சிக்குள்ள அதிகாரம் செலுத்த அனுமதிக்குது, ஊடுருவ வைக்குது, அவங்க பேசுறாங்க.
ம் ம் ஓகே.
இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல்னு பார்த்தா modi யும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வந்தது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அது இல்லாமல் ஒரு 10 அமைச்சர்களுக்கு மேலே வந்துட்டு போனாங்க. அது யாருக்குமே ஸ்மிருதி இரானிலிருந்து அனுராக் தாக்கூரா அவரெல்லாம் கூட வட சென்னைக்கு வந்ததே யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த முறை வந்து சிவராஜ் சிங் சௌகான்ங்க வர்றது எல்லாம் இதுலையும் செய்திகளாக மாற்றப்படுது. தேர்தல் கூட கிடையாது, கட்சி கூட்டத்துக்கு தான் வர்றாரு.
ஓகே.
இப்போ இதுக்கு முன்னாடி கட்சி கூட்டத்துக்கு அகில இந்திய பொறுப்பாளர்கள் பார்வையாளர்கள் வருவாங்க.
ம் ம் ம்
ஆனா அதெல்லாம் நியூஸா மாறல. அடுத்து அவர் ஜார்க்கண்ட் போறாரு. அப்போ அகில இந்திய முகமா RSS ஆட்களை பாஜகக்குள்ள வேற இடத்துக்கு நகர்த்துறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியுது. இப்ப இந்த இடத்துல இவங்களுக்குள்ள ஒரு சமரசத்துக்காக கூட இதை பண்ணியிருக்கலாம். ஆனா அதை தாண்டி இதுல ஒரு பெரிய ஆபத்தா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இவங்க அடுத்து ஆட்சியில இருக்கிறாங்க. இப்போ ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறவங்க இவங்களோட அனுகூலங்களை பெறறதுக்கோ இவங்களோட ஒரு ஒத்து போகிறதுக்காகவோ தங்களை RSSல போய் இணைப்பாங்க.
ம்
இப்போ RSSல இவங்க நேரடியாக சேர முடியாட்டாலும் அது சார்பு வேலைகள்ல வேற வேற அமைப்புகள்ல சேருவாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி மறைமுகமா இருந்தது எல்லாமே இங்க வரும். அதே மாதிரி இவங்க இந்த 10 ஆண்டுகள்ல கொண்டு நிரப்பின RSS ஆட்கள்லாம் இனிமேல் வெளிப்படையா வருவாங்க.
ம் ம் ம்
இப்போ பொது வெளியிலேயே ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அப்போ RSS பாஜக அவங்களுக்குள்ள முரண்பாடு இருக்கிறது, அதை பத்தி பேசுறது, அதுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள் ஒரு பக்கம். சமூகமாவே இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இப்போ இந்தியாவில் 3 முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு, இந்தியாவில் பல்வேறு கலவரங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா RSS அதோடைய தொடர்புடைய அமைப்புகள் வருது.
ம்
மாலேகான் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவங்க இங்க எம்பியாவே மாறுறாங்க. இப்படி பல இடங்கள்ல குண்டு வெடிப்புகள் கலவரங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப இலகணேசன் ஒரு பேட்டியிலே சொல்றாரு, நான் போய் 6 மாசம் கன்னியாகுமரி மாவட்டத்துல கிராமம் கிராமமா போய் RSSக்காக வேலை பார்த்தேன், அதுல இருந்து 6 மாசத்துல கலவரம் வந்துருச்சு, மண்டக்காடு கலவரம்.
ம்
அப்போ அவர் கால இப்படி வேலை பார்த்துருக்காங்க, அன்னைக்கு அவர் ஆளுநர்.
ரைட்
அப்போ இப்படி கலவரங்களை ஏற்படுத்துறதுக்காக வேலை பார்த்தவங்கெல்லாம், கலவரங்கள்ல பங்கெடுத்தவங்கலாம் இனிமேல் அரசு அதிகாரிகளா தங்களை காமிச்சுக்கிட்டு வெளியே வருவாங்க. இது இந்திய சமூகத்துல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
ரைட். இப்போ இந்த தடை விலக்குனதன் மூலமா மத்திய அரசு ஊழியர்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? பெனிஃபிட் மீன்ஸ் ஏற்கனவே கிடைக்கிற சம்பளத்தை விட இப்போ RSS துணை நமக்கு இருக்குன்னும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பூஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து இனிமேல் சட்டவிரோத நடவடிக்கைகளில் வெளிப்படையாக ஈடுபடலாம், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணலாம். தனக்கு கீழே இருக்கக்கூடிய இப்போ ஒருத்தர் நான் RSSல இருக்கேன் அப்படின்னு ஒரு மேலதிகாரி வந்து டிக்ளேர் பண்ணிட்டு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து அவர் நான் RSSல இருக்கேங்கிற அதிகாரத்தை செலுத்தலாம். ஒருவேளை கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்க RSSல நான் RSSல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேலதிகாரிகளுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள இல்லாம அவங்க சொல்லக்கூடிய வேலைகளில் ஈடுபடாம அந்த அலுவலகம் அப்போ அவங்களுக்கு உட்பட்ட வேலைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்காம நான் RSS வேலையை பார்த்துக்கிறேன்.
ம் ம்
இப்போ வந்து வருமான வரித்துறை இருக்கு, அது RSSக்கு கீழே இருக்கு, அதுக்கு ஒரு ஆணையர் இருக்காரு, அவர் RSS சார்பு இல்லாதவர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கு கீழே ஒரு துணை ஆணையரோ இணை ஆணையரோ இருக்காரு, அவர் நேரடியாக நான் RSSல தொடர்புல இருக்கேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்கிட்டு ஆணையர் சொல்றதை தாண்டி அவருக்கு RSSக்கு பிடிக்காதவங்க, பிஜேபிக்கு பிடிக்காதவங்களுக்கு நேரடியாக ஒரு சில வேலைகளை பார்க்க, அவங்களுக்கு எதிரான வேலைகளை பார்க்க முடியும். இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு ஆணையர் அளவு கமிஷனர் லெவல்ல இருக்கிறவர், அவருக்கு கீழே இருக்கிறவர் பிஜேபி சார்பாக ஒரு வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் அதை வந்து நீ ஏன் அதை பண்றீங்கன்னு கேள்வி கேட்க முடியும்.
ம் ம் ம்
இனிமேல் நான் RSSல இருக்கிறேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக மிரட்டவே முடியும். இப்போ ஒரு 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 துணை ஆணையராகவோ இணை ஆணையராகவோ இருக்கக்கூடியவங்களோ இல்லை அதற்கு கீழே வேலையில இருக்கிறவங்களோ தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளை தான் RSSல இருக்கிறத வெளிப்படையா சொல்லி மிரட்ட முடியும். இதுக்கு முன்னாடி அப்படி மிரட்ட நான் வெளிப்படையா சொன்னாலே சட்டவிரோதமா மாறும். அப்போ அதை வந்து அதை காரணமாக காட்டி ஏதாவது பண்ணலாம். ஆனா இனிமேல் அதெல்லாம் பண்ண முடியாது. ஆக நான் RSSல இருக்கிறேன் அப்படிங்கிறதின் வழியாக மத்திய அரசு பணிகள் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் வந்து நேரடியாக தங்களுடைய அலுவலகத்தை கட்டுப்படுத்தலாம், அது சார்பான துறைகளுக்குள்ள பல்வேறு ஊடுருவல்கள் வேலைகளை செய்யலாம்.
ம்
நான் RSS சேர்ந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு RSSக்கும் பிஜேபிக்கும் பிடிக்காதவங்க மீது வேற வேற நடவடிக்கைகள் எடுக்கலாம். இப்படி பல விஷயங்களை வந்து அவங்க நேரடியா பண்ண முடியும். RSSல் ஏற்கனவே அவங்க நிறைய ஊடுருவி இருக்காங்க. அவங்களுக்கு கீழே தான் நிறைய அவங்க சொல்லக்கூடியவங்களுக்கு தான் அங்கே இந்த மாதிரியான மத்திய அரசு பணிகள்ல வேலைகளே நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இது வெளிப்படையாக நடக்கிற பொழுது அது வந்து ஒரு இப்போ வியாபம் ஊழல் நடந்துச்சு, அது வந்து RSS BJP இவங்க சென்ட்ரெல்லாம் சேர்ந்து பண்ண அதை வந்து நீட்டு மூலமா இந்தியா முழுக்க விரிவுபடுத்துனாங்க.
ம் ம்
அதே மாதிரி RSS மறைமுகமாக செஞ்சு கொண்டிருந்த எல்லா சதி வேலைகளையும் இந்த அரசியல் காரணங்களுக்காக அதிகாரிகளை பயன்படுத்துற வேலைகள் இது எல்லாத்தையுமே இனிமேல் வெளிப்படையா பண்ணுவாங்க. அது ரெண்டாவது, இந்த மாநில அளவுல இருக்கக்கூடிய அரசுகளோட ஏற்கனவே மத்திய அரசு அதிகாரிகளுக்கு பல இடங்கள்ல முரண்பாடுகள் வந்து அவங்க பிஜேபி சார்பா ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய அழுத்தத்தில் செய்யறாங்கல்ல, இனி அவங்க நான் RSS சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ம் ரைட்.
இப்போ இந்த இடத்துல வந்து அரசு நிர்வாகம் அப்படிங்கிறது ஏற்கனவே காவிமயமா இருக்கு, அதை வெளிப்படையாக செய்வதற்கான வேலையா மாறும்.
ரைட். இது வந்து இப்போ மத்திய அரசு பணியாளர்கள் வந்து இந்தியா முழுக்க பரவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாடு வேற மாதிரி இருக்கும், கர்நாடகா வேற மாதிரி இருக்கும், ஆந்திரா வேற மாதிரி இருக்கும். ஆனா போய் சேர்றவங்க எல்லாம் ஒரே சித்தாந்தத்தோட போய் சேர்றாங்க.
ஆமா
இது வந்து மாநிலங்களிடையே எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது? இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தா அங்க ஒரு இங்க ஒரு ஐடியாலஜி இருக்கு, அதுக்குள்ள அவங்க நுழையும் போது, ஆட்சி பணியில நுழையும் போது அங்க வந்து எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இல்ல ஆட்சி பணிக்குள்ள வந்து நுழைகிறது ஒரு விஷயம். சாதாரணமா மக்கள் சந்திக்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, ஒரு ரயில்வே வேலையில இந்த மாதிரி பல வேலைகள்ல மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வந்து RSS சித்தாந்தத்தின்படி பாகுபாடு காட்டுவாங்க.
ம் ம் ம்
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி பாகுபாடு காட்டுறவட்ட போய் கேள்வி கேட்க முடியும்.
ம் ம் ம்
மக்கள் வந்து இப்போ ஒரு மத ரீதியா ஒரு டிஸ்கிரிமினேஷனை வந்து ஒரு ஆஃபீஸர் பண்றாரு, அவருக்குள்ள ஒரு RSS சித்தாந்தம் இருக்கு, பிஜேபி சார்பா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அங்க வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்த முடியும். இனிமேல் அவர் டிக்ளேர் பண்ணிட்டே நீ RSS காரரா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். நீ வந்து இப்படி பண்ற அப்படின்னு அதனால நீ RSS காரரா நம்ம கேள்வி கேட்க முடியும். இனி அப்படிலாம் கேட்க முடியும். ஆமா நான் RSS காரர் தான், உங்க மனுவை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னே சொல்லிட்டு போவாங்க.
ரைட்.
இப்போ இது வந்து அரசு நிர்வாகத்துல இது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தமிழ்நாடு மாதிரியான நேரடியாக பிஜேபியை எதிர்க்கக்கூடிய பெருவாரியான மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மக்களுக்கும் இந்த நிறுவனங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகள் அதிகமாகும்.
ம் ரைட்.
ரெண்டாவது, இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இடியை பயன்படுத்தி ஒரு விவசாயியுடைய நிலத்தை ஆட்டை போட பார்த்தாங்க.
ம்
அதுவே வந்து பிஜேபி லெவல்ல சில கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய மாநில லெவல்ல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே அந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்துகளை ஈடுபட்டதே, இடியை பயன்படுத்தி ஈடுபட்டதே நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் அவங்க நேரடியாகவே இடி அதிகாரிகளே பண்ணுவாங்க.
ரைட்.
ஏன்னா நானும் பாஜக மாநில தலைவரும் ஒரே லெவல் தான், நாங்கள் ரெண்டு பேரும் RSS சமமாக தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டே பண்ணுவாங்க. இப்போ இந்த இடம் அப்படிங்கிறது சமூகத்தை வந்து பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கும்.
ம் ம் ம்
நாம வந்து ஒரு இடத்துக்கு போறப்போ ஒரு அரசு அதிகாரியா மட்டுமே ஒருத்தர் அணுகிறதை தாண்டி அவர் ஒரு அமைப்பு, அதுவும் RSS மாதிரியான ஒரு அமைப்புடைய ஆள் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் டிக்ளேர் பண்ணாம இருக்கிற இடத்துலயே பிரச்சனைகள் இருக்கு.
ம்
ஒருத்தர் டிக்ளேர் பண்ணிட்டே உட்காந்துருக்காரு. இப்ப தமிழ்நாட்டுல அரசு அலுவலகங்கள்ல அந்த படங்களே, கடவுள் படங்கள், எந்த மதத்து கடவுள் படங்களும் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு சட்டம் இருக்கு.
ம்
ஆனா ஒரு மத வெறி பிடிச்ச ஒரு அமைப்புடைய நபர் அப்படின்னு ஒருத்தரை அடையாளப்படுத்திக்கிட்டே அரசு அலுவலகத்துல உட்கார முடியும், அதிகாரியா உட்கார முடியும் அப்படின்னா அது வந்து மக்களுக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவா மாறும், அச்ச உணர்வை ஏற்படுத்தும், அணுக முடியாததா மாத்தும்.
அச்ச உணர்வை ஏற்படுத்தும்.
அந்த இடம் வந்து ஒரு இருக்கையிலே ஒரு பெரிய பிரச்சனை.
ராஜ்பவன்ல உட்காந்துருக்கிறவர் இப்போ எல்லா ஆஃபீஸ்க்கும் மாற போறாரு.
ஆமா, ராஜ்பவன்ல உட்கார்ந்திருந்த RN Ravi மாதிரி இனிமேல் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லயும் டிக்கெட் கொடுக்குறவர் கூட இருப்பாரு.
ரைட்.
அவர் ரிசர்வேஷன் கவுண்டர்ல ரெண்டு பேர் இருக்கிறப்ப ஒரு முஸ்லீம் வர்றப்ப தூக்கி பக்கத்துல வச்சுட்டு அடுத்தவற்றை வாங்கி என்று போறாருன்னு வைங்க. கேள்வி கேட்டா ஆமா நான் RSS தான் இருக்கேன், என்ன பண்ண போறேன் அப்படிம்பாரு. இப்போ இந்த இடம் வந்து சாதாரணமான மக்களுடைய புழங்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்.
ரைட். நீங்க சொல்லும்போது பக்கம் சார் எனக்கு ஒரு புள்ளி தோணுது. கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனான சிபிஐ ஆகட்டும் இல்லை இடி ஆகட்டும் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டு லாஸ்டா இங்க வந்து நிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இதாக தோணுது.
ஆமா, இது ஏற்கனவே அது எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இப்ப வந்து என்ன பண்ண போறாங்கன்னா அவங்க எல்லாருமே டிக்ளேர் பண்ண போறாங்க.
ம் ம் ம்
அது இது இந்த 10 வருஷத்துல தங்களோட அரசு கட்டமைப்பு முழுக்க காவி மயமா ஆக்கிட்டாங்க. அது வந்து துணைவேந்தர் பதவியிலிருந்து, ஆளுநர் பதவியிலிருந்து, ரிசர்வ் பேங்க் பதவியிலிருந்து, ஒரு சாதாரணமான இந்த இடி, இன்கம் டேக்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் தேர்தல் ஆணையம் முத கொண்டு அந்த இடத்துக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ அவங்க எல்லாரும் டிக்ளேர் பண்ண போறாங்க. அவங்க டிக்ளேர் பண்ண போறக்கூடிய இந்த இடம் அப்படிங்கிறது வந்து சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய அச்சத்தையும் இதையும் ஏற்படுத்துங்கிறது தான் உண்மை.
ரைட். 49ல காந்தியோட படுகொலையை ஒட்டி RSS முதல் முறையாக தடை பண்றாங்க. அதுக்கடுத்து ரிவோக் பண்றாங்க, அதெல்லாம் சரி. 66ல இந்த ஒரு தடையை கொண்டு வர மத்திய அரசு பணியாளர்கள் அதில் போய் ஈடுபடக்கூடாதுன்னு தடை கொண்டு வரதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது RSS பொறுத்த வரைக்கும் அது வெளிப்படையாக இயங்குவதை தவிர தாண்டி ஊடுருவி இயங்குறதுல அவங்க வந்து ஒரு மாஸ்டரான அமைப்பு.
ம்.
இப்போ காந்தி படுகொலைக்கு பிறகு RSS தடை செய்யப்படுது. தடை செய்யப்படும் போதே அவங்க ABVP அப்படிங்கிற பேரில் தான் மிகப்பெரிய அளவில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க.
ரைட்.
அப்போ அதுக்கு அடுத்து வேற VHP இந்த மாதிரி பல கிளை அமைப்புகளை உருவாக்குறாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சின்ன சின்ன அமைப்புகள், பிற இந்து மகாசபா அது இதுன்னு, இந்து மக்கள் முன்னணி, அது இல்லாமல் சாதாரண ஜாதி அமைப்புகளுடைய பேரில் பண்பாட்டு இயக்கம் அப்படிங்கிற பேர்லலாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க.
ம். இந்து மக்கள் முன்னணி. ம்.
கொற்றவை பண்பாட்டு இயக்கம்னு பிரமலை கிளர்கள்ட்ட இயங்குறதுக்கு ஒரு அமைப்பை வந்து RSS உருவாக்குச்சு.
ரைட்.
இப்படி ஊடுருவி இயங்குறதுல அவங்க பெரிய அவங்களுடைய வேலை திட்டத்தில் அது ஒரு முக்கியமானது. ஜேபி மூவ்மெண்ட் வந்து இந்திரா காந்தி அவங்களுக்கு எதிராக உருவாகின அந்த இயக்கத்துக்குள்ள இவங்க அந்த அளவுக்கு பயங்கரமா ஊடுருவாங்க.
ம் ம் ம்
ஆரம்பத்தில் ஜேபி அலோவ் பண்ணார். RSSக்குள்ள அவங்க ஊடுருவி இருந்தது. அப்பவே வந்து மாணவர் இயக்கங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. லாலு பிரசாத் வந்து ஜேபி கிட்டே கம்ப்ளைண்ட் பண்றாரு, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஊடுருவாங்க அப்படின்னு.
ம் ம்
ஒரு கட்டத்துக்கு மேல அவ ஜேபியே விழிப்புணர்வு அடைஞ்சு அவங்கள வந்து RSS காரங்களுக்கு வந்து ஜனதா பார்ட்டியில இடம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனை வருது.
ரைட்.
அப்போ இப்படி அவங்க வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் ஊடுருவி இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ ஊடுருவி இருந்துக்கிட்டு அவங்க வெளிப்படையா சில வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி வந்து அவங்க வேற வேற பெயர்களில் இருந்தாங்களோ, ஜேபி மூவ்மெண்ட்ல இருந்தாங்களோ, அந்த மாதிரி அன்னைக்கே வந்து அரசு நிர்வாகத்துக்குள்ள அவங்க ஊடுருவுறது, அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து அரசு பார்க்குது.
ம் ம் ம்
ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பா இருந்த காலகட்டத்திலேயே அவங்க மத்திய அரசு நிறுவனங்களுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த தடை வந்து தேவைப்படுது.
ரைட்.
எப்படி வந்து ஜனதா பார்ட்டிக்கு RSS காரங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்ல வேண்டிய தேவை வருதோ அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கே வருது.
ம் ம் ரைட்.
அதை வந்து அந்த நெருக்கடியை அவங்க அப்பவே ஏற்படுத்துறாங்க.
ம்.
பல இடங்கள்ல தங்களை RSS அவங்க வந்து காமிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த தடையை வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. இப்ப இவ்வளவு நாள் அது நீடிச்சுக்கிட்டு இருந்தது இன்னைக்கு நீக்கியிருக்காங்க.
ரைட்.
அதாவது பிஜேபிக்கு தொழிற்சங்கம் இருக்கு, பாரத ஏதோ ஒரு விஷானோ கிஷானோ ஏதோ ஒரு பேர்ல ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க.
ம்
இப்போ அரசு ஊழியர்கள், இப்போ ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் அந்த தொழிற்சங்கத்துல சேர்றதுக்கு எந்த தடையும் இல்லை. இப்போ அண்ணாமலை என்ன பேசுறாரு, திமுகவில் சேரலாம், அதிமுகவில் சேரலாம், மற்ற கட்சிகளில் சேரலாம், RSS மட்டும் சேரக்கூடாதா அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு, நேற்று கூட பார்த்தேன்.
ம் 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 ம்
ஆனா பாரதிய ஜனதாவுடைய தொழிற்சங்கமா வச்சிருக்காங்கல்ல அவங்க, அது RSS உடைய தொழிற்சங்கம் தான். அது இயங்கு பல பொதுத்துறை நிறுவனங்கள்ல இயங்குது, அதுல அவங்க இருக்கிறாங்க.
ம்
அதை பத்தி யாரும் கேள்வி கேட்கல. நேரடியாக RSSல நீங்க சேர்றது அப்படிங்கிறது RSS உடைய அமைப்புல அடிப்படையில ஒரு பெண் சேர முடியாது. இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அது வந்து நாக்பூரை மையமாக கொண்டு இன்ன வரைக்கும் இந்தியாவுடைய தேசிய கொடி ஏத்தப்படாத இடம் நாக்பூர் RSS உடைய ஹெட் குவார்டர்ஸ். அப்போ அந்த தேசபக்தி குறித்து மணிக்கணக்காக நமக்கே பாடம் எடுப்பாங்க.
ம் ம்
இந்தியாவுடைய தேசபிதாவை கொலை பண்ண இயக்கம் மற்ற கட்சிகள் மாதிரி காங்கிரஸ் மாதிரியோ இல்ல வேற இப்ப திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ விடுதலை சிறுத்தைகள் மாதிரியோ பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியோ அது ஒரு அரசியல் கட்சி கிடையாது.
ம் ம்
அது ஒரு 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 இயக்கமா இருந்து அது ஒரு அகண்ட பாரதங்கிற ஒரு கனவுல இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுல சேர்றது அப்படிங்கிறது ஏற்கனவே இந்தியாவில் அது அரசு நிர்வாகத்தை அது வந்து காங்கிரஸ் அமைச்சரவையிலே இருந்து வெளியே வந்து RSS சேர்ந்தவங்க இருக்காங்க. அது நேரு அமைச்சரவையில இருந்து இந்தியாவுடைய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள்ல அவங்க பல்வேறு பிரச்சனைகளை அப்பவே ஏற்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
அடுத்து காந்தியை கொலை பண்ணியிருக்காங்க. இப்ப இன்னைக்கு வல்லபாய் பட்டேலுக்கு உரிமை கொண்டாடுறாங்க. இவங்களை தடை பண்ணதே வல்லபாய் பட்டேல் தான்.
ம் ரைட்.
அதை மறைச்சிட்டு தான் அவருக்கு நல்ல பெரிய செலவு வச்சுட்டு அவங்க இதெல்லாம் பண்றது. காமராஜரை கொலை பண்ண முயற்சி பண்றாங்க டெல்லியில வச்சு.
ம்
இப்ப வரைக்கும் குண்டு வெடிப்புல இவங்களுடைய ஆட்களுடைய தொடர்பு இருக்கு. அப்போ இது ஒரு அரசியல், பாரதிய ஜனதா மாதிரியான அரசியல் கட்சி கூட கிடையாது. அது RSS இயக்கக்கூடிய அரசியல் கட்சி.
ம் ம்
RSSல இருக்கிறவங்க அங்க நேரடியா வர்றாங்க. RSS காரங்களை RSSல இருந்து விலகி பாரதிய ஜனதா வழியா தான் அவங்க எம்பி ஆகுறாங்க, எம்எல்ஏ ஆகுறாங்க.
ம் ம்
RSS சார்பா அவங்க எம்பி எம்எல்ஏ கூட ஆகுறது இல்லை.
ரைட் ரைட்.
பாரதிய ஜனதா வழியாவோ இல்ல அவங்களுடைய மற்ற கிளை கட்சிகள் வழியா தான் ஆகுறாங்க. அப்போ நேரடியாக RSS காரங்க பாஜகவிலே சேர முடியாது. பாஜகவில் சேர்ந்த உறுப்பினராக சேர்ந்து தான் அவங்க அங்க போறாங்க.
ம்
ஆனா இப்படியான காலகட்டத்துல அரசு ஊழியர்களா அரசு அதிகாரிகளா சேரலாம் அப்படின்னு கொண்டு வர்றது அப்படிங்கிறது பெரிய ஆபத்து. இது ஒரு இடம் என்ன அப்படின்னா மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு தொழிற்சங்கம் இருக்குல்ல, அதுல சேர்றதை யாரும் இதுக்கு முன்னாடி எதிர்க்கல.
ம் ம்
அதே மாதிரி இங்க ஒரு தமிழ்நாடு அரசு பணியில இருக்கக்கூடியவங்க இல்ல ஒன்றிய அரசு பணியில இருக்கிறவங்க அவங்களுடைய ரயில்வேல இருக்கவங்க SRMUல இருப்பாங்க, இங்க வந்து CITUல இருப்பாங்க, தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தோமுசால இருப்பாங்க.
ம் ம்
இது இப்படி இருக்கிறது மாதிரி பிஜேபிக்கும் இருக்குது.
ரைட்
நேரடியாக RSS சேர்றது தான் ஆபத்து, RSS காரங்க சேர்றது ஆபத்து அப்படின்னு தான் நம்ம பேசுறோம்.
ரைட்.
ஆனா அண்ணாமலை ரொம்ப சாஃப்டா இங்க இருக்கலாம் அங்க இருக்கலாம் அங்க இருக்கக்கூடாது அப்படின்னு குழப்பி விட்டு போறாரு. இந்த எந்த கட்சியும் 3 முறை தடை பண்ணல, இந்த எந்த கட்சியும் குண்டுவெடிப்புல பங்கெடுக்கல, இந்த எந்த கட்சியும் அரசு நிர்வாகத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கல. RSS நினைச்சா பல இடங்கள்ல அரசு நிர்வாகத்தை நெருக்கடிக்கே உள்ளாக்க முடியும். அவங்க இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சா அதை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லல. பிஜேபியில ரொம்ப காலமா பயணிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட இருந்து முரண்பட்ட பரகல பிரபாகர் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி சொன்னார்.
ம் ரைட்.
அப்போ இவங்க இந்த வலதுசாரிகள் கலவரங்கள் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறவங்க, அவங்க கூட பயணிச்சுட்டு வந்தவங்களே இவங்க ஆபத்தானவங்க, தேர்தலில் தோல்வி வந்தா கலவரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றவங்க ஏற்கனவே கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. அப்போ இப்போ கூட வந்து அந்த கன்வர் யாத்திரை அது வந்து பல இடங்கள்ல பிரச்சனையாகுது.
ம் ரைட்.
இவங்க பிரச்சனை பண்ணாத விஷயமே கிடையாது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மத விரோதமா, மொழிவழி மாநில விரோதமா, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களுக்கு விரோதமா, தலித் விரோதமா, பிற்படுத்தப்பட்டோர் விரோதமா இவங்க கலவரங்கள் பண்ணக்கூடிய இந்த அமைப்புல இருக்கிறவங்க ஒன்றிய அரசு பணியில இருந்தா அது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறது மக்களுக்கு தான் ஆபத்து. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் மாநில கட்டமைப்புகளை தாண்டி நேரடியாக மக்களுக்கு ஆபத்து.
ம் ம்
இப்போ வந்து ஒன்றிய அரசு பணியில ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் RSSல இருக்கக்கூடிய ஒரு உயர்ஜாதிக்காரர் அப்படின்னா அவர் ஒரு பிற்படுத்தப்பட்டவர் வந்து அந்த இங்க சேர்ந்தா அவர் RSS சித்தாந்தத்தின்படியே அவர் நடத்தினார்னா என்ன ஆகுறது? ஒரு இப்ப இதே மாதிரி ஒரு தேர்வு பண்ணக்கூடிய ஒரு இன்டர்வியூ இடத்துல வந்து RSS காரங்க 4 பேர் உட்கார்ந்து ஒரு பொதுத்துறை ஒரு மத்திய அரசு பணிக்கு இன்டர்வியூ பண்றாங்கன்னா அங்க இவங்களுக்கு இவங்க ரிசர்வேஷனுக்கு எதிரானவங்க, இவங்க மொழிவழி மாநில உரிமைக்கு எதிரானவங்க.
ஆ ம்
அப்போ இவங்க அவங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? இப்ப அந்த இடமெல்லாம் வந்து கேள்விக்குள்ளாகுது.
ரைட்.
அப்ப அந்த கேள்விகள் எல்லாம் அங்க இருக்கிறது வந்து தான் வந்து முக்கியம். நேரடியாக மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து.
திட்டத்தை செயல்படுத்தக்கூடியவர்கள் திட்டத்தை மறுக்கலாம், புறந்தள்ளலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், அதுக்கான அதிகாரத்தை வழங்குது.
என்ன வேணாலும் பண்ணலாம். ஆமா, அது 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 இதுல இருக்கு. ரெண்டாவது, திட்டத்தை செயல்படுத்துறதும் சரி, ஒரு பணிக்கு ஆள் எடுக்கிறதும் சரி, எந்த பகுதி இப்பவே வந்து இவங்க உத்தரப்பிரதேசம் தான் அதிகமா நிதி கொடுக்குறாங்க, தமிழ்நாடு கொடுக்கறது இல்லை.
ம் ம்
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து இப்போ பேங்க்லேயே வச்சுக்கோங்களேன், கடந்த 10 வருஷத்துலேயே பல லோன்களுக்கு வந்து பிஜேபிக்காரங்க ரெஃபர் பண்ணி நாங்கள் லோன் வாங்கி தரோம்னு ஊருக்குள்ள கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அதை நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன லோன்கள்ல இருந்து முத்ரா லோன்ல அது ஒரு பெரிய பிரச்சனையாவே வச்சிருக்காங்க.
இந்த முத்ரா லோன்ல கூட அந்த பிரச்சனை வருது. ம்
அது இப்போ அந்த இடத்துக்கு ஒரு அரசு பொதுத்துறை வங்கி அதிகாரி நான் RSS declare பண்ணிட்டு முத்ரா லோன் கொடுத்தாருன்னா என்ன நடக்கும்? நான் அவர் வந்து லோன் கொடுக்குறப்பவே நான் RSSல இருக்கேன், அதனாலதான் உங்களுக்கு லோன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி லோன் போட்டு கொடுக்குறாருன்னு வைங்க, கேட்க முடியாது.
கேட்க முடியாது, கேட்க முடியாது.
அப்ப இந்த இடம்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்து. ரெண்டாவது, அவரு நீங்க பிஜேபியில சேருங்க, நான் உங்களுக்கு லோன் தர்றேன் அப்படின்னு பேசுவார்.
ம் ம் ம்
சாதாரணமா பேசுவாங்க. இவங்க ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த 10 வருஷத்திலேயே அவங்க இதை மறைமுகமா பிரதமர் வீட்டு வசதி, அது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதிக பணம் கொடுத்து செயல்படுத்துது.
ம்
ஆனா லோக்கல்ல பாஜகவுல சம்பந்தமே இல்லாம வீட்டுல கொடியை மட்டும் நட்டு வச்சுட்டு நான் உனக்கு வீடு வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கி ஊழல் பண்ணதெல்லாம் இந்த 10 வருஷம் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு.
ரைட்.
அப்போ அதெல்லாம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது பண்ணியிருக்காங்க. இந்த நம்ம பிரதமர் 6000 ரூபாய் கொடுக்குறாருன்னு ஒரு திட்டம் ஏடிஎம்கே ஆட்சியில இங்க விழுப்புரம் கள்ளக்குறிச்சியை சுத்தி மட்டுமே பிறந்த குழந்தைக்கெல்லாம் ஆதார் கொடுத்து ஊழல் பண்ணாங்க.
ம் ரைட்.
அந்த 2000 மாசம் 2000 2000 ரூபாயா 3 முறை கொடுக்குற திட்டத்துல PM Kisan இதுல.
பிஎம் கிசான் திட்டம்.
அப்போ இப்படியெல்லாம் அவங்க bjp RSS ஊழலே பண்றாங்க. நான் பிஜேபிக்காரன், நான் உனக்கு 2000 ரூபாய் வாங்கி தரேன்னு சொல்லி நார்த் இந்தியன்ஸ் பேர்லலாம் தமிழ்நாட்டில் எடுத்தது, பிறந்த குழந்தை பேரெல்லாம் எடுத்து ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்ப அதிகாரியாவே இருக்கிறவங்க நேரடியாக நான் RSS அப்படின்னு சொன்னா ஒண்ணு அமைப்புக்கு ஆள் சேர்ப்பாங்க, அடுத்து அவங்க அமைப்பாளங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. அதுல இவங்க RSS கொள்கையான இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக, தலித்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையருக்கு எதிராக, மற்ற மொழி பேசக்கூடியவங்களுக்கு எதிராக, இது எல்லாத்தையுமே இங்க அமல்படுத்துவாங்க.
ம்
அப்ப அந்த இடம் அப்படிங்கிறது நேரடியாக மக்களுக்கு ஒரு பெரிய ஆபத்துல முடியும்.
ரைட். அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியாக ஒரு புள்ளியில் வந்து இணைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா
66ல தடை பண்ணும்போது அப்பயே ஒரு பயம் ஏற்பட்டு தான் தடை பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இவ்வளோ பெரிய மக்கள் தொகை வளர்ந்துருக்கு, சிஸ்டம் பெருகி இருக்கு அப்படின்னும் போது
இன்னைக்கு பண்ற கலவரங்கள் எல்லாம் அன்னைக்கு கூட அவங்க பண்ணல. அன்னைக்கு காந்தியை கொலை பண்ணியிருந்தாங்க, அதே மாதிரி பல வேறு செயல்களில் ஈடுபட்டு இருந்தாங்க, அப்பவே தடை பண்ணியாச்சு.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தாலே அவங்க கிட்ட ஒரு 200 ரவுடி இருக்காங்க.
ரைட், பொறுப்புல இருக்காங்க.
கொலை குற்றத்துல நேரடியாக ஈடுபடுறவங்க எல்லா பேர் பொறுப்புல இருக்காங்க. அவங்க பொறுப்பாளர்கள் கைது பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க குண்டு வெடிப்புல கைது செய்யப்பட்டவங்களை எம்பி ஆக்குறாங்க.
ரைட்
கலவரம் பண்ணதே தகுதியா வச்சுட்டு அவங்க வந்து பல போஸ்டிங்களுக்கு வர்றாங்க. அப்போ இந்த இடங்களெல்லாம் நிகழ்ந்த பிறகு இவங்க தடையை நீக்கிறாங்கன்னா என்ன நடக்கும்?
ரைட். மிகப்பெரிய ஆபத்து தான் அங்கே காத்துட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த சூழல் குறித்து நிறைய விரிவான தகவல்லாம் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.